இதோ வந்துட்டால பொன்னியின் செல்ல மகள். இவ போதும், அந்த ரூம்குள்ள போறதுக்கு சரியான ஆள் இவ தான்.
அக்கா, அம்மா வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
உண்மையாவா?
மேல ரூம்ல இருக்காங்க.
நான் போய் பாக்குறேன்.
ஏய் பிரியா, ஒரு நிமிஷம் இரு. அம்மா பயங்கர மூட் அவுட்ல இருக்காங்க, அதனால.
அதெல்லாம் உங்ககிட்ட, பிரியா கிட்ட அம்மா எப்பவுமே கூட தான் இருப்பாங்க.
அந்த நம்பிக்கை தான். அம்மா அம்மா ஏன் இவ்ளோ கோவமா இருக்காங்கன்னு தெரியும்ல?
தெரியாதே.
அதுதான் இப்ப பிரச்சனையே. அம்மா அப்பாவுக்கு இடையில ஏதோ ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு. நீ அம்மா ரூமுக்கு போனதும் இதை பத்தியெல்லாம் எதுவும் பேசாம பக்குவமா என்ன பிரச்சனைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வா. புரிஞ்சுதா?
சரிண்ணா. ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்றேன்.
ம். ஏய் இரு இரு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அம்மா கிட்ட பக்குவமா பேசணும், ஓகே?
அண்ணா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ இங்கே இரு. வரேன் வரேன்.
ம். தட்டு.
ம் ம். அம்மா, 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 நான் பிரியா வந்திருக்கேம்மா. அம்மா, கதவை திறம்மா. அம்மா, அம்மா, நான் தான்மா.
என்னடி வேணும்?
அம்மா, கதவை திறம்மா, உன்கிட்ட பேசணும். அம்மா, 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 அம்மா.
அம்மா, அம்மா, நீங்க கதவை திறக்கிறத பார்த்து ரொம்ப தயக்கத்தோட வெளியே நிக்கிறாங்கம்மா. அவங்களோட பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? யார்கிட்ட எப்படி இருந்தாலும் என்கிட்ட கோவப்படாம கூலா இருப்பியா. அதனால தான் என்ன உள்ள அனுப்பியிருக்காங்க. அம்மா, என்னம்மா ஆச்சு? பவித்ரா அண்ணி ஃபங்க்ஷன்லலாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்து பின்னாடி கூட அதை பற்றி எவ்வளோ ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தோம். இடையில என்னம்மா ஆச்சு? இந்த வீட்டில் எல்லாருமே கோவப்படுறத பார்த்துருக்கேன். அப்பெல்லாம் அவங்களுக்கு புரியுற மாதிரி எவ்வளோ அழகாக எடுத்து சொல்லி அவங்கள புரிய வச்சு அமைதியாக்குவ. இப்ப ஏமா நீ எப்படி இருக்க சொல்லுமா, ப்ளீஸ்மா, என்கிட்டயாச்சும் சொல்லுமா. என்னால உன்னை இப்படி பார்க்க முடியாதுன்னு உனக்கே தெரியும். நீ இப்படி இருக்கிறது யாருக்குமே பிடிக்கலம்மா. அம்மா, அப்பா இல்லாம இது வரைக்கும் வெளியே எங்கேயும் நீ தங்கினதில்ல. சூர்யா நான் வீட்டுக்கு போனா அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் ராத்திரி முழுக்க அங்க போய் தங்கியிருக்க. அப்படின்னா அப்பாவுக்கும் உனக்கும் சண்டையாம்மா? எனக்கு தெரிஞ்சு அப்பா கூட சண்டை போட்டாலும் நீ எங்கேயும் வெளியே போனதில்ல. அதையும் மீறி நீ போயிருக்கனா அப்படி என்னம்மா சண்டை? வெளியே இருக்க எல்லாருக்கும் இந்த மாதிரி நிறைய கேட்கணும்னு மனசுக்குள்ள கேள்வி இருக்குமா? ஆனா நான் கேட்டா கொஞ்சம் கோவப்பட மாட்டேன்னு தான் என்ன உள்ள தள்ளி விட்டுருக்காங்கம்மா. ப்ளீஸ்மா, ஒரு நாள் நீ வீட்டில் இல்லைன்னதும் எப்படி நான் அழுதேன் தெரியுமா? சாப்பிட கூட முடியல. அம்மா, கவலையெல்லாம் மறந்துருமா, எனக்காக சொல்லுமா. ஏம்மா இவ்வளோ கோவமா இருக்க? அம்மா வேண்டாம்மா, இப்படி இருக்காதம்மா, ப்ளீஸ்மா. எனக்கு உன்னை இப்படி பார்க்கவே பிடிக்கலம்மா, எனக்காக கேளுமா ப்ளீஸ்மா.
ஏய், ஒரு தடவை சொன்னா புரியாது, அறிவில்ல?
படிச்சிருக்கல, புத்தி இல்ல? யாருக்கிட்டையும் பேச வேணான்னு தானே தனியா வந்து உட்கார்ந்துருக்க. புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்து தொலைக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு அதிக பிரசங்கித்தனமா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க. இங்க பாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல இப்படி பண்ண அப்புறம் நடக்கிறதே வேற. இங்க இருந்து போ, போன்னு சொல்றேன்ல. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து வெளியில போல, அப்புறம் நடக்கிறதே வேற. போடி.
அப்பா, அம்மா என்ன திட்டாங்கப்பா.
சரி விடு. அவ திட்டுற மாதிரி நீ என்ன பேசுன?
நான் அப்படி ஒன்றும் பேசலப்பா.
இல்ல, அவ கோவப்படுற மாதிரி நீ ஏதாவது பேசியிருப்ப, அதுக்கு தான் திட்டிருப்பா.
அம்மாவை கொஞ்ச நேரம் கூட பார்க்காம இருக்க முடியாதுப்பா. அதான் அம்மா வந்த உடனே பார்க்க ஓடினேன். அவங்கள பார்த்து எப்பயும் போலதான் பேசினேன். ஆனா என்ன ரொம்ப திட்டாங்கப்பா.
அழாத, இங்க பாரு. என்னதான் இருந்தாலும், என்னதான் வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க மனநிலை, அவங்க சூழ்நிலை, இதையெல்லாம் புரிஞ்சுதாம்மா நடந்துக்கணும்.
உங்களுக்கும் அம்மாவுக்கும் சண்டைன்ற சுச்சுவேஷன் புரிஞ்சுதான்ப்பா பேசினேன். அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த நீங்க ஏதாவது பண்ணீங்களாப்பா? அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையாப்பா? ப்ளீஸ்ப்பா சொல்லுங்கப்பா, என்னதான் சண்டை?
கண்டிப்பா உனக்கு எல்லாம் தெரிஞ்சாகணுமா?
சாரி, நான் பாரு உன்கிட்டயே நான் கோவப்பட்டு பேசிட்டேன். எனக்கு
நீங்களும் என்ன திட்ட போறீங்களாப்பா?
ஏய், என்ன இதெல்லாம்? இப்போ நீங்கள்லாம் சண்டை போட்டீங்கன்னா 2 நாள் 3 நாள் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது இல்லையா? அதுவும் ஐஸ்வர்யா கோவிச்சிட்டு ரூமுக்குள்ளே போனான்னா கதவை சாத்தி வச்சுக்குவா. சின்ன வயசில் இருக்க குணம் பெருசாகும் போது அப்படியே மாறி போயிருமா என்ன? கொஞ்சமாவது இருக்கத்தானே செய்யும். அதான் உங்கள் அம்மாவும் உள்ளே போய் கதவு சாத்திட்டு இருக்கா. அவளுக்கு தனிமை வேணும்னு நினைக்கிறப்போ குறுக்க போய் பேசி டிஸ்டர்ப் பண்ணா அவளுக்கு கோபம் வருமா வராதா? அடுத்தவங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸை நாம தான் புரிஞ்சுக்கணும். உங்கள் அம்மாவுக்கு ஏதோ மன கஷ்டம், வலி, அதெல்லாம் சுத்தமாக தீரணும். அந்த ரணம் ஆறணும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும்.